எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் ஹஸ்த நட்சத்திரத்தை பற்றி நீங்கள் அறிந்ததும் நீங்கள் அறியாததும், அதாவது கற்றது கையளவு கல்லாதது உலகளவுன்னு சொல்லுவோம். இதை நம்ம மனசில் வச்சுட்டு நம்ம ஒரு விஷயத்தை பார்க்கும் பொழுது நமக்கு தெரியாத பல விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இங்கே நம்ம ஹஸ்த நட்சத்திரத்தை பற்றி முழுவதுமாக பார்க்க போகிறோம். அதாவது ஹஸ்த நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து சந்திரனோட நட்சத்திரம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். காலபுருஷனுக்கு ஆறாம் இடத்துல வரக்கூடிய கன்னி ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம். சரி, இந்த மாதிரி நம்ம பண்ணுற வீடியோஸை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பண்ணுற வீடியோஸ் தொடர்ச்சியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். இந்த வீடியோ சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாக இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்டில் எனக்கு கேளுங்க. கட்டாயம் அதற்குண்டான கிளாரிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிறத இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்டில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, ஹஸ்த நட்சத்திரம் அப்படிங்கிறது சந்திரனோட நட்சத்திரம். ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறப்பதே வந்து சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. எதனாலனா முழு நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால. அதாவது ஒரு நபர் முழு நட்சத்திரத்தில் பிறப்பது சிறப்பு அப்படிங்கிறத எல்லாருக்குமே வந்து தெரியும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடல் பாதி தலை பாதி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது உடைப்பட்ட நட்சத்திரம்னு சில நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த நட்சத்திரத்தில் பிறக்காமல் முழு நட்சத்திரத்தில் பிறக்கிறது அப்படிங்கிறது, அதாவது ஒரு ராசியிலேயே நான்கு பாதமும் இருக்கக்கூடிய நட்சத்திரம் தான் முழு நட்சத்திரம்னு சொல்லுவோம். அந்த முழு நட்சத்திரத்தில் பிறக்கிறது ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். ஹஸ்த நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சந்திரனுடைய நட்சத்திரம். அதாவது சந்திரனுக்கு வந்து மூன்று நட்சத்திரம் இருக்குது. அந்த மூணு நட்சத்திரத்தில் இரண்டாவது நட்சத்திரம் அப்படிங்கிறது ஹஸ்த நட்சத்திரம். ஹஸ்தம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே உள்ளங்கைன்னு சொல்லுவாங்க. எப்பொழுதுமே எல்லாருக்குமே கொடுக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறது அர்த்தம். அதாவது அடுத்தவர்களுக்கு வாரி வாரி வழங்கக்கூடியவர்கள் அப்படின்னு அர்த்தம். எந்த இடத்துல அவங்க கொடுக்க வந்து தயங்குறாங்களோ அல்லது வந்து எந்த இடத்துல அவங்க கொடுக்க விரும்பலையோ அந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு பிரச்சனைகள் உண்டாகும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதாவது ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்கன்னா அந்த ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா தாராளமான ஒரு மனப்பான்மை அப்படிங்கிறத அவங்களுக்கு இயல்பாகவே இருக்கக்கூடிய ஒரு குணம். அந்த இயல்பு குணத்தை மாற்றிக்கொள்ளும் பொழுது அவர்களுக்கு வந்து தேவையில்லாத இஷ்யூஸ் அப்படின்னு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிந்ததை வந்து மற்றவர்கள் வந்து கொடுத்து வந்து பழகி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மாற்றமும் பெரிய ஒரு முன்னேற்றமும் வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். கடன் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் எப்பொழுதுமே வாங்கக்கூடாது. நீங்கள் கடன் வாங்கும் பொழுது அந்த கடன் அப்படிங்கிறது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை அப்படி விஷயத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. உங்களுக்காக நீங்கள் வாங்க மாட்டீங்க, உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்களுக்காக வாங்குவீங்க. குறிப்பாக வந்து உங்களோட தாயாருக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை அப்படின்னு உங்களுக்கு வரும். அப்படி வாங்கக்கூடிய பட்சத்தில் அது வந்து உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை அப்படி விஷயத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. எப்பொழுதுமே சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவர்கள், உங்களோட விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கரெக்டாக இருக்கக்கூடியவர்கள். நீங்கள் உங்களோட சுறுசுறுப்பு அப்படிங்கிற விஷயம் உங்களுடைய வேலைக்காக நீங்கள் செய்யும் பொழுது அது உங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு பலமாகவே இருக்கும். இதை வந்து மற்றவர்கள் யூஸ் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. நகைச்சுவை உணர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் உங்களுக்கு வந்து இயல்பாகவே இருக்கக்கூடிய ஒரு குணம். எப்பொழுதுமே எந்த இடத்துலையும் ரொம்ப கலகலன்னு ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப சிரித்து பேசணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்கும். இப்படி இருக்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு குணம்னு சொல்லலாம். ஆனால் வந்து உங்களோட உங்களுடைய கலகலப்பாக இருக்கக்கூடிய அந்த நேச்சர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மற்றவர்கள் வந்து பயன்படுத்திக்க கூடாது அப்படிங்கிறதுல மட்டும் கொஞ்சம் கரெக்டாக இருங்க. புரியுறதுங்களா?
உங்களோட விஷயத்தில் நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா போதும். இனிமையாகவும் எளிமையாகவும் பழகக்கூடியவர்கள்னு சொல்லலாம். அதாவது எல்லாருக்கிட்டையும் ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப வந்து சந்தோஷமாக வந்து பேசி பழகக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கும். அதாவது மனசில் எதுவுமே வச்சுக்காம வெளியில் வந்து வாயை திறந்து பேசக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு உடைய ஒரு ஜாதகர்கள்னு சொல்லலாம். எதிலும் வந்து சிக்கனத்தை வந்து கடைபிடிக்கக்கூடியவர்கள். ஆனால் உங்களோட சிரிப்பில் வந்து சிக்கனம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கடைபிடிக்க மாட்டீங்க. ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப ஹாப்பியாக வந்து சிரித்து பேசக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு உங்களுக்கு இருக்கும். அதாவது சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுக்கு தகுந்தா போல் முடிவெடுக்கக்கூடியவர்கள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி உங்களுக்கு வந்து வரவே வராது. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் இருக்கக்கூடியவர்கள், எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பழகக்கூடியவர்கள். இதுதான் உங்களுடைய மிகப்பெரிய ஒரு பலம், மிக இதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகம். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ளாமல் இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு எந்த விதமான பெரிய ஒரு பாதிப்பும் உங்களுக்கு வரவே வராது அப்படிங்கிறத சொல்லலாம். பணம் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் உஷாராக இருங்க. பணம் விஷயத்தில் மட்டும் நீங்கள் உஷாராக இருந்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு எந்த விதமான பெரிய ஒரு பாதிப்பும் பெரிய ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு இல்லை அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே போல் உங்கள் ஜாதக அமைப்பின்படி உங்களுடைய ஜாதகத்துக்கு நீங்கள் பிறந்த ஊரில் இருப்பதை விட, பிறந்த ஊரில் வசிப்பதை விட, பிறந்த ஊரை விட்டு வெளிநாட்டுக்கோ அல்லது வெளியூருக்கோ சென்று வாழும் பொழுது அது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு யோகமாகவும் இருக்கும். எதுலையும் வேகமானவர்கள், எதுலையும் வந்து வேகமானவர்கள்னு சொன்னேன். அப்போ வேகமானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் எந்த இடத்துலையும் உங்களை வந்து நீங்கள் அடாப்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு மைண்ட் செட் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். பிறருக்கு ஆலோசனை வழங்கக்கூடிய அளவுக்கு திறமை பெற்ற ஒரு ஜாதகர்கள் நீங்கள். ஆனால் உங்ககிட்ட கேட்காம நீங்கள் வந்து சொல்லாதீங்க. அது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத ஒரு மனக்கசப்பு அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்துக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இயற்கை விரும்பின்னு சொல்லலாம் உங்களை. அதனால் நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுடைய ஜாதகத்துக்கு அதிகமாகவே இருக்கும். உங்களோட உடல் வாகு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களோட உடல் வாகு அப்படிங்கிறது பருமன் ஆகாத உடல் வாகுன்னு சொல்லலாம். ரொம்ப மெல்லிய தேகம் உடையவர்கள்னு சொல்ல முடியும். அந்த மெல்லிய தேகம் அப்படிங்கிறது உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் உங்களுடைய ஜாதக அமைப்பின்படி உங்களுடைய பிற்பகுதி, அதாவது முப்பது முப்பத்தி ஐந்து வயதை கடந்ததற்கு பிறகு உங்களோட உடல் வாகு அப்படின்னு ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ரொம்ப அழகாக பேசக்கூடியவர்கள்னு சொல்லலாம். நீங்கள் பேசுனா மற்றவர்கள் வந்து கேட்பாங்க, அதை மற்றவர்கள் வந்து காது கொடுத்து கேட்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு உங்களுக்கு இருக்கும். அதே போல் ரொம்ப சிரித்து சிரித்து பேசக்கூடிய ஒரு தன்மை வந்து உங்களுடைய ஜாதகத்துக்கு உண்டு. அதே போல் உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்துக்கு வாக்கு சம்மந்தப்பட்ட தொழில், வாக்கு சம்மந்தப்பட்ட வேலை நீங்கள் செய்யும் பொழுது அது உங்கள் வாழ்க்கையிலேருந்து ஒரு பெரிய ஒரு யோகமாகவே இருக்கும் அப்படிங்க சொல்லலாம். நீங்கள் வந்து ஒரு அட்வொகேட்டாக இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை ஒரு டீச்சிங் சம்மந்தப்பட்ட ப்ரொஃபஷனில் இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிற சொல்லலாம். வாசனை திரவியங்கள் மேலே அதிகமான ஒரு ஈடுபாடு அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு வரும். நல்ல ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் அப்படிங்கிற உங்களுடைய ஜாதகத்துக்கு இருப்பதற்கு வாய்ப்பு அப்படின்னு மிகவும் குறைவு அப்படிங்கிறத சொல்லலாம். நல்ல திறமைசாலி, நல்ல நாலேஜபிளான ஒரு பர்சன் நீங்கள். உங்களுக்கு வந்து கண்களில் சில ப்ராப்ளம் அப்படின்னு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கண்ணாடி போடக்கூடிய சூழ்நிலை அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு வரும். அந்த கண்ணாடி போட்டுட்டு இருக்கிறது என்னமோ உங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு கஷ்டமாகவே உங்களுக்கு தெரியும். அதனால் வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக வந்து ஒரு கான்டாக்ட் லென்ஸ் போடணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்துக்கு வரும். நீங்கள் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்கன்னா கண்களில் பிரச்சனை வராமல் பார்த்துக்கிறதுக்குண்டான வழி அப்படின்னு நீங்கள் செய் செஞ்சீங்க. கண்களுக்கு வந்து ப்ராப்ளம் வராத சில செயல்கள் அப்படிங்கிற விஷயம், சில உணவு முறைகள் அப்படிங்கிற விஷயம் நீங்கள் பின்பற்றும் பொழுது அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சேஞ்சஸ் ஆகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். எப் எந்த இடத்துலையுமே நீங்கள் வந்து யாரையும் எதிர்பார்த்து இருக்காத ஒரு நபர்கள்னு நான் சொன்னேன். தூங்கி எழுந்த உடனே உங்களோட உள்ளங்கையை பார்த்து உங்கள் உள்ளங்கையை வணங்கி விட்டு நீங்கள் ஒரு செயல் அப்படிங்கிற விஷயம் நீங்கள் செய்யும் பொழுது அந்த நாள் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு நாளாகவே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையவே கிடையாது. அதே போல் உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது பகலில் நீங்கள் ரொம்ப பலமாக இருப்பீங்க அப்படிங்கிறத விட இரவில் நீங்கள் ரொம்ப பலமாக இருக்கக்கூடியவர்கள். ஒரு பத்து பதினஞ்சு நாள் நல்லா இருப்பீங்க. ஒரு பத்து பதினஞ்சு நாள் ரொம்ப மன ரீதியான குழப்பம் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அது உங்களோட நேச்சர் தான். அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்படணும் அப்படிங்கிற அவசியம் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு கிடையவே கிடையாது. அதே போல் மன சஞ்சலம் அப்படின்னு உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களை வந்து யாராவது ஒருத்தர் மேனிப்புலேட் பண்ணாங்க அப்படின்னு நினச்சிக்கிங்களேன், நீங்கள் வந்து உடனே வந்து மாறிக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு இருக்கும். அப்படிங்கிறதுனால யார் ரொம்ப முக்கியமானவர்கள், யார் முக்கியமற்றவர்கள் அப்படிங்கிறத தெரிந்து அவங்கக்கிட்ட பல விஷயங்களை நீங்கள் ஷேர் பண்ணுறது உங்களுக்கு நல்லாயிருக்கும். புரியுதுங்களா? நீங்கள் வந்து எல்லா விஷயத்தையும் எல்லாருக்கிட்டையும் நீங்கள் ஷேர் பண்ணும்பொழுது அது உங்களுக்கு தேவையில்லாத மன ரீதியான குழப்பம் அப்படிங்கிற விஷயத்தை உங்களுடைய ஜாதகத்துக்கு கொடுக்கும். அப்படிங்கிறதுனால இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே போல் உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஆசையை வந்து குறைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் ஆசை அப்படிங்கிறது வந்து நீங்கள் குறைத்து கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் பல வெற்றிகள் அப்படிங்கிற உங்களை தேடி வரும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இன்னொருத்தருக்காக ஒரு செயல் செய்யவே செய்யாதீங்க. யாராக இருந்தாலும் சரி, மற்றவர்களுக்காக நீங்கள் வந்து ஒரு செயல் அப்படின்னு நீங்கள் செய்யும் பொழுது அது உங்களுக்கு தேவையில்லாத ஒரு மனக்கசப்பு அப்படி விஷயத்தை உங்களுடைய ஜாதகத்துக்கு கொடுக்கும். உங்களுக்காக நீங்கள் எந்த செயல் வேணாலும் நீங்கள் செய்யுங்க, அது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு யோகமாகவும் மிகப்பெரிய ஒரு உச்சமாகவும் இருக்கும் அப்படிங்க சொல்லலாம். உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்துக்கு வந்து தாய் தந்தையர் மேலே அதிகமான ஒரு பற்று பாசம் அப்படின்னு வைத்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள். எப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் உங்கள் குடும்பத்தை ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வந்து ரொம்ப அடிப்படையாகவே இருக்கும் அப்படிங்க சொல்ல முடியும். இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து உடன் பிறந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆண் சகோதரம் அப்படின்னு இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு தான். அப்படி ஆண் சகோதரம் அப்படின்னு இருந்தாலும் அவர்களால் உங்களுக்கு பெரிய ஒரு நன்மை அப்படின்னு உங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லலாம். பெண் சகோதரமாக இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையை வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிற சொல்ல முடியும். அதே போல் ஹஸ்த நட்சத்திரம் அப்படிங்கிறது சந்திரன் நட்சத்திரம் அப்படிங்கிறத நான் சொன்னேன். இந்த சந்திரன் அப்படிங்கிறது எப்பொழுதுமே எல்லாரோடையும் பழகக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு இருக்கும். ரொம்ப அழகானது, ரொம்ப அறிவார்ந்தது அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஆனால் மன சஞ்சலம் உடையது அப்படிங்கிறதுனால இந்த மன ரீதியான குழப்பம் அப்படின்னு வராமல் நீங்கள் உங்களை பார்த்துக்கிட்டீங்க, யோகா மெடிடேஷன் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அது வந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கு உங்களை நிச்சயமாக கொண்டு வந்துடும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையவே கிடையாது. அதே போல் உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உணவு பிரியர்னு சொல்லலாம். உங்களை எந்த இடத்துல நல்ல ஒரு உணவு அப்படின்னு உங்களுக்கு கிடைச்சாலும் சாப்பாடு அப்படின்னு உங்களுக்கு வந்துட்டா சகலமாக மறந்துடும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு தன்மை அப்படின்னு உடைய ஒரு ஜாதகர்கள் தான் நீங்கள். அதே போல் ரொம்ப அறிவார்ந்தவர்கள், எல்லாத்தையும் ரொம்ப இனோவேட்டிவாக யோசிக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு உங்களுக்கு இருக்கும். குயிக் லேர்னர்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப சீக்கிரமாக வந்து கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு இருக்கும். இதெல்லாம் உங்களோட மிகப்பெரிய ஒரு பலம், மிகப்பெரிய ஒரு யோகம்னு சொல்லலாம். அதே போல் உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வரக்கூடிய பார்ட்னர், நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, உங்களோட வரக்கூடிய பார்ட்னர் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமாக முக்கியத்துவம் அப்படிங்கிற விஷயத்தை கொடுப்பீங்க. எந்த ஒரு முடிவு அப்படின்னு நீங்கள் எடுத்தாலும் நீங்கள் வந்து உங்கள் பார்ட்னரோட கலந்து ஆலோசித்து தான் ஒரு முடிவு அப்படின்னு நீங்கள் எடுப்பீங்க. அப்படி எடுக்கிற வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. உங்கள் கணவனுக்கோ இல்லை உங்கள் மனைவிக்கோ தெரியாமல் நீங்கள் ஒரு செயல் செய்யும் பொழுது அது உங்களுக்கு தேவையில்லாத ஒரு இம்பாக்ட் அப்படின்னு கொடுக்கும் அப்படிங்கிற காரணத்தினால அதை மட்டும் நீங்கள் செய்யாமல் இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும் அப்படிங்கிற சொல்ல முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன்.
இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு ஆயிரத்தி ஐநூறு வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டால் பின்னாடி ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் எனக்கு கால் பண்ணலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். என்னோட இமெயில் ஐடியும் கொடுத்துருக்கேன், தாராளமாக நீங்கள் எனக்கு இமெயிலும் பண்ணலாம். என்னோட WhatsApp number double nine six two four one double zero five eight. நன்றி, வணக்கம்.